இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, நம்ம டீம் மெம்பர்ஸ் தான் என்ன கேட்டாங்கன்னா, இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ, GEN AI அப்படிங்கிற ஒரு வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இப்போ கோட் அசிஸ்டன்ட்ங்கிறத தாண்டி, கோட் கம்பேனியன் டூல் அப்படிங்கிறத தாண்டி, it is start acting as a agent. ஏஜென்ட்னா என்ன? We all will become a engineering operator, software operator. இன்ஜினியர்லேருந்து ஆப்ரேட்டராக மாறுறோம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்ல மாட்டோம், இனிமேல் சாஃப்ட்வேர் ஆப்ரேட்டர்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அதுவே எல்லாமே பண்ணுது. ஸோ நீ வந்து ஒரு ஹை ரிச் ரைட் ப்ராம்ப்ட்ஸை கொடுத்துட்டீங்கன்னா it will generate the entire technology specific code எல்லாமே எழுதி கொடுத்துருது. அப்போ அவங்க கொஷின் என்ன அப்படின்னா, ஸோ இந்த வர்ற ஜென்ரேஷன் இதே வச்சு ப்ராம்ப்ட் பண்ணி ப்ராம்ப்ட் பண்ணி ஒரு அப்ளிகேஷனை பில்ட் பண்ணுறாங்க, ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, ஈவன் ஒரு டிஃபெக்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ரியல் கோடுக்குள்ளே இருக்கிற டெக்னாலஜி, லாஜிக்ஸு, உண்மையான ஒரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜாவான்னு எடுத்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் இருக்கும். நான்லாம் கோடு எழுதும்போது ஆப்ஜெக்ட் ஓரியன்ட்னா என்ன, கிளாஸ்னா என்ன, என்கேப்சுலேஷன்னா என்ன அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் கோட் அடிப்போம். அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் when you go for a performance இதுக்கோ இல்லை ஸ்கேலபிள் பண்ணுறதுக்கோ இருக்கும். அப்போ ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ப்ராம்ப்டிங் மூலம் கோடு பில்ட் பண்ணக்கூடிய இந்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிற சில விஷயங்கள்லாம் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் தெரியாமல் போயிடும். அப்போ அவங்க எப்படி ஸ்கேல் ஆவாங்க, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி. ரொம்ப லென்த்தி கேள்வி. ஸோ இதுக்கு என்னுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி வந்தோம், எந்த ஜென்ரேஷன் வந்தாலும் இதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும், ஒரு ஆட்டோமேஷன் நடக்கும். என் லைஃப்பில் எப்படின்னா, நான் வரும்போது விஷுவல் பேசிக்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து கிடையாது அது. இப்போ மெயின் ஃப்ரேமில் தான் இருப்பாங்க. எப்படின்னா, ஒரு சின்ன பட்டன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்க்ரீனில், அந்த பட்டனை போடுறதுக்கு ஒரு 4 பேஜ் கோட் அடிக்கணும். அப்போ தான் அந்த பட்டனே வரும். அப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. ஒரு யூஐ பண்ணணும்னா கோபால்லையோ ஏதோ ஒரு மெயின் ஃப்ரேம் டெக்னாலஜியில். அப்போ நாங்கள் வரும்போது ஒரு ட்ராக் அண்ட் ட்ராப்பில் டக்குன்னு பட்டன் போட்டுடலாம், ஒரு செகண்டில் பட்டன் போட்டுருவோம். அப்போ அந்த டைமில் இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த பட்டன் போடுறதுக்கு விடிய விடிய கோடு எழுதணும், ஆனால் இன்றைக்கி வரவங்க டபக்குன்னு பட்டனை போட்டாங்க. அப்போ அந்த பட்டனை போடுறதுக்கு நான் என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சுங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிருமே அப்படிங்கிறது தான் நான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது இருந்தது. அப்போ அதுலேருந்து நான் வந்து இப்போ 20 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து அதை புரிஞ்சிக்காம இல்லை, நான் தெரிஞ்சிக்காம இல்லை. அப்போ ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் போகும்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்து தான் ஜம்ப் பண்ணுவாங்க. அங்கேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், அங்கேருந்து என்ன படிச்சுக்கணும், அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் மேலே போயிடுவாங்க. ஒரு கவர் ரேப்பர்னு சொல்லுவாங்களே, அந்த ரேப்பர் மேலே வந்துச்சுன்னா ரேப்பருக்கு மேலே தான் அவங்க போயிடுவாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருப்போம் முன்னாடி ஜாவாலையோ டாட் நெட்லேயோ. இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி போட்டுருவோம். எப்படி ஒரு பட்டனை நான் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி போட்டேனோ, அதே மாதிரி ஆஃப்டர் 20 இயர்ஸ் ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு ஒரு ட்ராக் அண்ட் ட்ராப்ல எடுத்து போட முடியுது இன்னும் செகண்டில் வந்து. அதுதான் இன்னைக்கு ஜென்ரேட்டிவ் ஏஐ. அதை ப்ராம்ப்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்வென்ட்ரி ஸ்டோரை பற்றி எனக்கு கொடு அப்படின்னா விதின் 5 கூட கிடையாது, ஒரு 3 மினிட்டோ 2 மினிட்டோ ஓடுது. கிட்ட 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 ஓடிட்டு அந்த என்டையர் ப்ராஜெக்டே கொடுத்துருது. எப்படி நான் ஒரு பட்டனை ட்ராக் அண்ட் ட்ராப்பில் போட்டேனோ, அதே மாதிரி ஒரு ப்ராஜெக்டையே தூக்கி கொண்டு வந்து போட்டுருது. ஸோ இப்போ நான் எப்படி அதில் எவால்வ் ஆகி வந்தேன்? அப்போ எனக்கு வந்து பட்டன் எப்படி பண்ணாங்க, அதனுடைய காம்பினேஷன்ஸ் என்ன, வித் என்ன, ஹைட் என்னலாம் எனக்கு தெரியாது. அந்த பட்டனை வச்சு என்ன பெர்ஃபார்ம் பண்ணலாங்கிறத நான் மேலே ஏறி போயிட்டேன். அப்போ இன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை வச்சு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மேலே என்ன என்ன செஞ்சுட்டு போவாங்க. ஸோ மாறும், டெக்னாலஜிங்கிறது எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதையே அவன் படிக்கணும் தேவை கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி படித்தவன், 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்தவன், 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆப்ஜெக்ட் ஒரு ரெண்டு எடுத்து படித்தவன் வந்து இன்னைக்கு படிக்கணும் தேவை கிடையாது. இன்னைக்கு புதுசாக ஒன்று வரும். அப்போ இந்த ஏஜென்ட் வந்து எப்படி செட் பண்ணுறாங்க, அப்போ அந்த ஏஜென்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது, ஏஜென்ட்டுக்கு எப்படி புரிய வச்சுக்கிறது, எப்படி எல்எல்எம் எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறது, அந்த ப்ரோட்டோகால் என்ன அப்படிங்கிறதான் இனிமே இருக்க பசங்களுக்கு வரும். அப்போ என்ன செய்வாங்க? அந்த ப்ராம்ப்டிங் வந்து சரியாக இல்லை. அப்போ அந்த ப்ராம்ப்டிங் வந்து எவ்வளோ ட்ரெயின் பண்ணணும். இப்போ இப்படிதான் ஒரு தாட் ப்ராசஸே ஸ்விங் ஆகும், சேஞ்ச் ஆகும். அப்படிதான் நான் இருந்தேன். அதே தான் இன்றைக்கி நடக்கும். ஸோ இன்னும் ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு இந்த பசங்க இன்னொரு டெக்னாலஜியை பார்த்து பிரமிப்பாங்க. அப்பையும் நான் சொல்கிறேன், அப்போ அன்னன்னைக்கு என்ன நடக்குமோ அதை வந்து அவங்க அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அதற்கு மேலே உள்ளதை தான் அவங்க லேர்ன் பண்ணிட்டு போவாங்க. அதை கீழே வந்து அவங்க லேர்ன் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது, 20 வருஷத்துக்கு முன்னாடி படித்ததெல்லாம் இன்றைக்கி இருக்கும் படிக்கணும் தேவை கிடையாது. ஏன்னா எவால்வ் ஆயிடுச்சு. அந்த எவால்வ் ஆனது வந்து எப்பயுமே கண்டினியூவஸ் லேர்னிங்ஸ் அவங்களும் இருப்பாங்க. நம்ம அதை பார்த்து பயப்பட தேவை கிடையாது. ஓகே.